கை அனுபோகசுத்தி. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி.
நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான.
நீசனேனை ஆண்டாக்கி நினைக்க மாட்டேன் கண்டாயே.
தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொற்பாத மலர்கானா.
பொய்யர் பெரும்பேரத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யிலா.
மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும்.
பொய்யனே நான் உண்டொடு திங்கு இருப்பதானேன் போரேரே.
போரேரேனின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேர் இளமென் முளையாலோடு உடன் வந்தருள அருள் பெற்ற.
சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே.
உலவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்திங்குனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய்.
மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டெழுகேன் எம்மானே.
மானே நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென் தில்லை.
கோனே உன் தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழு கூடிது காத்திங்கு இருப்பதானேனுடையானே.
உடையானே நிந்தனை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டும் ஊர் நாயேன்.
கடையானேன் நெஞ்சுருகாதேன் கல்லாமனத்தேன் கசியாதேன் முடையார் புழு கூடிது காத்திங்கு இருப்பதாக முடித்தாயே.
முடித்த ஆறும் எந்தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சேராமல் சோரனே நிங்கொரு திவாய்.
துடித்தவாறும் துகிலிரையே சோர்ந்தவாறும் முகம் குருவேர் பொடித்தவாறும் இவையுணர்ந்து கேடந்தனக்கே சூழ்ந்தேனே.
தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தாதம் ஊனை உருக்கும் உடையானே உம்பரானை வம்பனே.
நான் நின் அடியேன் நீ என்னை ஆண்டாயென்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாமென் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லான் நாயான புன்மையேனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேன் எனதே நின்பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்ல நாயினேன்.
நெகுமன்பில்லை நினைக்காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனேனின் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே.